பெரியாரே பெரியாரே பர்வத நிறையுடைய பனிநீரே குளிரும் கொண்டு குணுங்கி நடக்கும் மலையாளி பெண்ணாடு நீ. மயிலாடும் குன்னில் பிறന്നു பின்னே மைலாஞ்சி காட்டில் வளர்ന്നു. இந்த மைலாஞ்சி மட்டும்தான் தெரியும் எனக்கு. கேட்ட உடனே சொன்னாரு, கையில் போடுற மருதாணிடா அதுன்னாரு. அதை சொல்லி அறிவிலிகளுக்கு அறிவு கொடுத்தாருக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. அதை சொல்லிக்கணும். அது இல்லாமல் என்னுடைய பாடல் ஒலிக்காமல் இந்த நிகழ்ச்சி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் வந்தேன். ஓகே ஓகே, ஒரு நாளைக்கு இந்த கல்யாணத்தன்னைக்கு நம்ம வச்சுக்கலாம் ஒரு கச்சேரி நல்லா. ஏன்னா முக்கியமாக நம்ம எதிர்பார்த்துருக்கிறது, நானே எதிர்பார்த்துருக்கிறது அருமைக்குரிய சீமான் அவர்களுடைய பேச்சை கேட்கணுன்ட்டு தான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன். ஆக அவர் இந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி அவர் அடிக்க போகிற அடியை பார்த்து மயங்கணுன்றதுக்காக காத்திருக்கிறேன். உங்கள்படியே, உங்கள் கொள்கைப்படியே, உங்கள் ரூல் படியே நீங்கள் வாங்க. நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். மற்றவங்களுக்கெல்லாம் அப்படி போற்றி புகழ்ந்து வார்த்தையில பேசுறீங்களே, எனக்கு என்ன பேச போகிறீங்கன்னு நினச்சா விட்டு ஓடுறீங்களே. ஓகே, நன்றி. ஏன்னா வந்து நிகழ்ச்சி நேரம் நீண்டு கொண்டே போவதால் நிறைய வேலையை வைத்துக்கொண்டு நமக்கு ஒன்றும் வேலை கிடையாது, பேசாமல் உட்காரலாம். ஆனால் என் அருமைக்குரிய பிள்ளையை நினச்சா அவர் எத்தனை புராணம் விட்டு வந்திருக்காரோ நமக்கு தெரியாது. அந்த மாதிரி ஒரு அருமையான அவரை இவ்வளோ தூரம் அக்கறை எடுத்து வந்திருக்காருன்னா அந்த படத்து மேலே அவருக்கு எவ்வளோ ஆசை இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இவ்வளோ நேரம் உட்காந்துருக்காருன்னா அந்த ஆசையும் புரிஞ்சுக்கணும் நீங்கள். நிஜமாவே ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். இங்கே பார்க்குறது எல்லாமே மனசுக்கு மகிழ்ச்சியான ஒரு விஷயமாக இருக்கிறது. அப்பா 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 அப்பான்னு கூப்பிடக்கூடிய ரெண்டு பிள்ளைங்க இன்றைக்கி இங்கே வந்தது. டைரக்டர் விவரம் சீமான் அவர்களும் அப்பா அப்பா அப்பாவை தவிர வேறு ஒன்றும் கிடையாது. அப்பா அவர் பெரியப்பா, நான் சித்தப்பா, அந்த மாதிரி. அது மாதிரி அதே மாதிரி பார்த்தா எங்கள் உறவு முறை பண்ணணும். நிஜமாவே என்னென்னா, தான் பெரிய டைரக்டராக ஆகிட்டு இல்லை வேண்டாம், நீங்கள் டைரக்டர்லாம் ஒன்று சேர்ந்துங்க, நான் டைரக்ட் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒதுங்கி இருக்கிறாரோ ஆர்வி குமார், உதயகுமார் அவர்கள் என்று நினைத்து கொண்டு. ஏன்னா நல்ல வெற்றி படங்கள்லாம் கொடுத்தவர். அவங்களாம் நிறைய வெற்றி படம். ஏன் போய் யூனியனில் உட்காந்துட்டு படம் எடுக்க மாட்டேன், உங்களுக்கு சிந்தனைலாம் போச்சா என்னாச்சு எனக்கு தெரியல. நிறைய கதைகள் வச்சுருக்கீங்க, நிறைய மியூசிக் வச்சுருக்கீங்க, நிறைய பாட்டு எழுதக்கூடியவங்க, நிறைய அறிவுள்ளவர்கள், ஆற்றல் உள்ளவர்கள். நீங்களும் சரி, ஆர்வி உதயகுமார் சரி, அது நம்ம செல்வமணி சரி, நிறைய வெற்றிகள் படங்கள் கொடுத்தவங்க ஏன் இப்படி உட்காந்துருக்கிறீங்க, ஏன் படத்தை பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற கேள்வி எனக்கு ஒன்று உண்டு. அந்த கேள்வி போட்டால் பதில் நீங்கள் அப்புறம் சொல்லி நல்ல படங்களை எடுத்துக்கொள்ளுங்க. நான் அதிக நேரம் பேச போவதில்லை. சார் வந்திருக்காரு, தினகரன் சார் வந்திருக்காரு. நாங்கள்லாம் மாதத்துக்கு 2 மாதத்துக்கு ஒரு தடவை சந்திக்கக்கூடிய ஒரு குரூப்பில் நாங்கள்லாம் ஒன்றா இருக்கிறோம். அதே பெரிய சந்தோஷம். ஹீரோயினையும் பார்த்தா ரொம்ப நல்லா படத்தில் ரொம்ப நல்லா பண்ணிருக்காங்க. அண்ணனுடைய ஒரு அண்ணன்ட்ட நேற்று சொன்னேன், அண்ணா நான் இன்னைக்கு எதுமா கேமரா இதுதானா?
அங்கேயா? ஓ, நீங்கள் வந்திருக்கீங்களா? அதான் கலாட்டா பிடிச்சாலும் நீங்கள் வராமல் இருக்க மாட்டீங்களே. சார் கேமரா பார்த்து பேசுகிறேன் சார். இந்த கேமரா இல்லை? ஓகே. இதனால் செய்து கொள்வது என்னவென்றால், இந்த நிகழ்ச்சிக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். எங்கள் மனமாற பாராட்டக்கூடிய இந்த மைலாஞ்சி படம் வெற்றி பெறணும் அப்படிங்கிறது எங்களுக்கெல்லாம் ஆசை. அது நிஜமான ஒன்று. இன்றைக்கு வந்து என்ன நாள்னு சொன்னால், இன்னைக்கு வந்து நிச்சயதார்த்தம் பண்ணக்கூடிய ஒரு நாள். இன்றைக்கி நிச்சயதார்த்தம் பண்ணுறோம். ரிலீஸ் அன்னைக்கு தான் முகூர்த்தம். முகூர்த்தம் நாள் அன்றைக்கு அறிவிக்கப்படும், பின்னால் அறிவிக்கப்படும். இன்றைக்கு நிச்சயதார்த்தம் பண்ணியாச்சு. இந்த இவங்க இவங்க நடிக்கிறாங்க, இவங்க இவங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காங்கன்னு அறிவிச்சாச்சு. படம் ரிலீஸ் அன்னைக்கு தான் திருமண நிகழ்ச்சியாக நடக்கும். இந்த நிகழ்ச்சியை கலந்துட்டது எனக்கு ரொம்ப பெருமை. ஏன்னா நான் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பது அருமைக்குரிய எங்கள் பிள்ளை சீமான் அவர்களது பேச்சை கேட்கத்தான். ஆகவே அவருக்கு நேரத்தை கொடுத்து அவர் வந்து பேசுமாறு கேட்டுக்கொண்டு, அது என்ன அந்த மாதிரி என்ன இன்ட்ரடக்ஷன்லாம் நிறைய வச்சுருக்காங்க, இப்போ கட்டாகுங்க அப்படின்றாங்க. அதனால் கட்டாகாமல் அவர் எப்படி வர வைப்பீங்களோ வாங்க. ரொம்ப நன்றி இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள என்னை அழைத்ததற்காக. அழைத்ததற்காக அண்ணன் இளையராஜாவுக்கு நன்றி. ஏன்னா வந்து அவரே போயிட்டு வந்துடா அந்த நிகழ்ச்சிக்கு அவரும் சொன்னார் நேற்று நைட்டு. ஆகையால் அதுக்காகவும் அண்ணனுக்கு நன்றி. அண்ணன் எப்போதும் அப்படி தான், அண்ணன் இல்லைன்னா தம்பி அங்கே நிற்பேன், அதுக்காக தான். ஓகே, ரொம்ப நன்றி. உங்களை எல்லாம் பார்த்தது உங்களுக்கு இருக்குது, நான் அப்புறம் வரேன். Thank you எல்லாருக்கும், பத்திரிகையாளர்கள் அனைவருக்கும் நன்றி.
அவன் வந்து ஒரு ஃபோட்டோ மட்டும் கோச்சுக்கிறாதானே. Sir ready sir? Sir கொஞ்சம் உள்ள ஒயிடு வரல. One second, one second sir. Sir ready sir, ready sir. Sir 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 yes sir. Okay.
Doctor Arjunan அவர்கள் தயாரிப்பில், இசைஞானி இளையராஜா அவர்களின் இசையில், இயக்குனர் அஜயன் பாலா அவர்கள் இயக்கத்தில் மைலாஞ்சி படத்துடைய இசை வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ இதுக்கப்புறம் இந்த பாடல்கள் எல்லாத்தையுமே நீங்கள் மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்ப்பீங்க அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். உங்கள் எல்லாருக்குமே எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
ஒரு லீவு போக முடியாது, ஒரு ஃபாரின் டூர் போக முடியாது, குழந்தைங்களோட ஸ்பெண்ட் பண்ண முடியாது. நான் பல திரைப்படங்களை பாதிக்கு அப்புறம் பார்த்துருக்கேன், பல திரைப்படங்களை இன்டர்வலோட எந்திரிச்சு ஓடி இருக்கேன். அந்த மாதிரி எங்களோட வாழ்க்கையில் எங்களுக்கு ஒரு பெரிய என்டர்டெயின்மெண்ட், ஒரு பெரிய ஒரு டைவர்ஷன்ன்றது இந்த திரைத்துறை பாடல்கள் தான். முக்கியமாக எனக்கு ரொம்ப பிடிச்சது இளையராஜா பாடல்கள். ஏன்னா அவர்களோட பாடல்கள் இல்லாமல் எனது சிறு வயதும் சரி, இப்போது உள்ள இதுவும் சரி, என்னோட லைஃப்பில் வந்துட்டு மிகப்பெரிய ஒரு பந்தத்தை இளையராஜா அவர்கள் ஏற்படுத்தி உள்ளார்கள். அதே போல் இங்கே வீட்டிற்கும் திரைத்துறை ஜாம்பவான்கள் திரு பேரரசு அவர்கள், திரு விஜய் அவர்கள், திரு ஆர்பி உதயகுமார், ஆர்பி உதயகுமார் சார்லாம் நாங்கள் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் அவருடைய படங்கள் தான் எங்களுக்கு வந்துட்டு ஒரு ஒரு காதல் படங்கள்னால அவர் தான், அவர் மாதிரிலாம் எடுக்க முடியாது. உயிரே உனக்காகனு ஒரு படம் எடுத்திருந்தார், ரொம்ப அருமையாக எடுத்திருப்பார். அதெல்லாம் எனக்கு அது சின்ன கவுண்டர் படம் அதெல்லாம். அந்த முத்துமணி மாலை சாங்லாம் நான் 1000 தடவை கேட்டிருப்பேன்.
அதே போல் இப்போ உள்ள ஜெனரேஷன்ஸ்க்கு நம்ம விஜய் அவர்கள், திரு மிஷ்கின் அவர்கள்லாம் அவர் எப்படி போலீஸ் மாதிரியே யோசிக்கிறாரு அப்படின்லாம் நான் யோசிச்சிருந்து, எனக்கு ஒரு அதிகாரம் இருந்ததுன்னா மிஷ்கின் சாரை சிபிசிஐடியில் ஒரு தலைவராக நான் வந்துட்டு காவல்துறையில் ஏற்படுத்த அந்த அளவுக்கு ஒரு திங்கிங் இருக்கும். அதே மாதிரி திரு சீமான் அவர்கள் பார்க்கும்போதெல்லாம் எனக்கு ஒரு ஆச்சரியம் வரும். இன்றைக்கும் ஒரு பிற மொழி கலக்காமல் ஒரு தமிழை பேசக்கூடிய ஒரே ஆள் நமது சீமான் அவர்கள் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் மாதிரி ஃப்ளூயண்ட்டாகவும் பேச முடியாது யாருமே. அது எந்த சமயத்தில்னாலும் சரி, எந்த டிவி, எந்த சேனலில், ஐ மீன் எந்த மைக்கு நீட்டினாலும் சரி, அதுக்கு தகுந்த மாதிரி பேசுவார். உண்மையிலே தமிழை ஒரு நேசிக்கக்கூடிய ஒரு உணர்வோடு ஒரு கொண்டிருக்கக்கூடிய ஒருவரால் தான் அந்த மாதிரி பேச முடியும் என்பதை நான் பல சமயத்தில் ஆச்சரியப்பட்டுள்ளேன். அதே மாதிரி எங்ககிட்டே ஒரு ஆள் இருக்கார், திரு அர்ஜுன் அவர்கள். தமிழோடு வாழ்கிறவர் அவர். ஏன்னா தமிழில் வந்துட்டு அவர் அவ்வளோ தூரம் அவர் முக்கியத்துவம் கொடுத்து வாழ்ந்திருக்கிறாரு. இன்றைக்கி இந்த மைலாஞ்சி படத்தை பார்த்துருக்குறோம். இந்த மைலாஞ்சி படத்தை பார்க்கும்போது எனக்கு ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்று சொல்வார்கள். இந்த பாடல்களையும் இந்த கதை அமைப்பையும் இந்த பாடலை படமாக்கிய விதத்தையும் பார்க்கும்போது மிக அருமையாக வந்துள்ளது. இந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக அமைய வேண்டும் என்பதனை இந்த நேரத்தில் பதிவு செய்து கொண்டு, இங்கே உள்ள அனைவரும் பாராட்டிய ஒரு நபர், நான் மிகவும் இந்த மேடைக்கு வந்ததுக்கு அப்புறம் ஆச்சரியப்பட்ட நபர் இந்த படத்தின் டைரக்டர் திரு அஜய் பாலா அவர்கள். ஏன்னா ஒரு மனிதனுக்கு வந்துட்டு எப்போ ஒரு பிரேக் த்ரூ வரும் அப்படின்றது தெரியாது. அவருக்கு இப்போ ஒரு நல்ல ஒரு பிரேக் த்ரூ வந்திருக்குது. அவர் இந்த படத்தின் மூலமாக மிகச்சிறந்த அளவிலே தமிழக மக்கள் மத்தியிலே இடம்பெற வேண்டும் என்பதனை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி சிங்கம்புலி அவர் வந்துட்டு நண்பர் அர்ஜுனனால் எனக்கு வந்துட்டு கிடைத்த நட்பு. அவரும் என் கூட ஸ்கூலில் தான் மட்டும்தான் படிக்கல, மற்றபடி அவரும் நானும் ரொம்ப க்ளோஸு. அதனால் அவரும் வந்துட்டு பல திரைப்படங்களிலே நல்ல ஒரு ரோல்லாம் எடுத்து நல்லா பண்ணியிருக்காரு. டைரக்டர் அண்டு ப்ரொடியூசர் ஆல்சோ அவரும் இந்த படத்தில் நடிச்சிருக்கிறாரு. ஸோ இந்த மைலாஞ்சி படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமையும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதே போல் இங்கே வீட்டிற்கும் அனைத்து பெரிய உள்ளங்களும் இந்த திரைப்படத்தை வாழ்த்தும் போது கண்டிப்பாக இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அமையும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இங்கே வந்துள்ள பத்திரிகை நண்பர்களும் மற்ற இங்கே வந்திருக்கிற அனைத்து முக்கிய விருந்தினர்களும் இந்த படத்தினை மிக சிறப்பான ஒரு தரமான படமாக மக்களிடையே கொண்டு செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இந்த ஒரு நல்ல விழாவிலே எனக்கும் ஒரு வாய்ப்பினை அளித்து எனக்கும் ஒரு நல்ல ஒரு பேச வாய்ப்பளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சீமான் சார் வந்து பார்த்தீங்கன்னா பல படங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கார். நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு கருத்துமே ஒவ்வொரு படத்துக்கும் மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக மாறுது. பல ஆயிரக்கணக்கான பேர் படங்களை பார்க்குறாங்க. என்னுடைய ஒரே கோரிக்கை என்னென்னா, ஒரு நல்ல படம் ஊடகங்களால் பாராட்டப்பட்டதுன்னா நீங்கள் கண்டிப்பாக பார்த்து நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். அந்த படங்கள்லாம் பெருசாக ஓடும். அந்த மாதிரி பெரிய படங்கள் மட்டும் இல்லாமல் சிறிய படங்களுக்கு நீங்கள் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமா எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்குன்னா, வார வாரம் 6 படம் 8 படம் வெளியாகி அடுத்த 2 நாள்லேயே காணாமல் போகிற ஒரு சுச்சுவேஷனில் சிறு பட்ஜெட் படங்களுக்கு நீங்கள் டைம் கிடைக்கும்போது அந்த சிறு பட்ஜெட் படத்தை இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மருதன் அப்படின்ற படத்தை பல பேர் அப்ரிஷியேட் பண்ணிட்டு இருக்காங்க. With சித்தார்த் அவர்கள் நடிப்பில். அந்த மாதிரி சிறு பட்ஜெட் படங்களுக்கும் நீங்கள் உங்களுடைய பெரிய ஆதரவு கொடுத்தீங்கன்னா சினிமா வந்து இன்னும் பெரிய லெவலில் ரீச் ஆகும். ஓ, இப்படிப்பட்ட படம் வந்திருக்கா அப்படின்னு உங்களை ஃபாலோ பண்ணுற பல லட்சம் பேர் அதை ஃபாலோ பண்ணி அந்த படத்தை பார்ப்பாங்க. அது மூலமாக சினிமா வெற்றி அடையும். ஏன்னா இங்கே நாங்கள் ப்ரொடியூசர்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியல. ஏன்னா 8 படம் ஏன் ரிலீஸ் பண்ணுறீங்கன்னு நம்ம சொல்ல முடியல. ஏன்னா படங்கள் எடுத்துகிட்டே இருக்காங்க. வருஷத்தில் 300 படம் எடுத்தால் நாங்கள் என்ன சார் பண்ணுறது? கிடைக்கிற வாரத்தில் நாங்கள் 8 படத்தை ரிலீஸ் பண்ணணும், 7 படத்தை ரிலீஸ் பண்ணணும் அப்படின்றாங்க. இது நடுவில் பெரிய பிரச்சனை, ரீ ரிலீஸ்ன்னு திரையரங்கு ஃபுல்லாகவே பிரச்சனைகள், ஷோவே கிடைக்கிறது இல்லை. இதில் ரீ ரிலீஸ் வேறு படங்கள் பண்ணுறாங்க. இதை எப்படி நம்ம தடுக்க முடியும்னு தெரியல. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் சிறு பட்ஜெட் படங்கள்லாம் பெருசாக பாதிக்கப்பட்டதுக்கு காரணமே அதை கொண்டு போய் சேர்க்கிற பெரிய மனிதர்கள் அதுக்கான டைம் ஒதுக்குறது தான். அவங்களுக்கு ரொம்ப பிஸியாக இருக்காங்க. ஆனால் நீங்கள் பல படங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கீங்க. இந்த மயிலாஞ்சிக்கும் உங்களுடைய சப்போர்ட் பெருசாக இப்போ ஆல்ரெடி இருக்குது. நீங்கள் வந்து இந்த படத்தை பாராட்டுறதே பெரிய விஷயம். படத்தையும் பார்த்துட்டு நீங்கள் பெருசாக பேசுனீங்கன்னா படம் வந்து பெரிய லெவலில் ரீச் ஆகும். இன்றைக்கி வெளியே வந்திருக்கிற ஒரு மருதன்ற படத்தை பற்றியும் சரி, அதுக்கு அடுத்து வந்திருக்கிற நல்ல படம் எது இருந்தாலும் நீங்கள் பாராட்டி பேசணும். அது வந்து மக்கள் மத்தியில் இன்னும் போய் சேரும். ஆனால் அடுத்த 6 மாதம் உங்களுக்கு ரொம்ப பிஸியான ஷெட்யூல் இருக்குன்னு எனக்கு தெரியும். எலெக்ஷன் வரையும் நீங்கள் பயங்கர பிஸியாக இருப்பீங்க. ஆனாலும் டைம் கொடுத்து நீங்கள் படங்களை பாருங்கன்னு உங்களை கேட்டுக்கிறேன். அண்ட் எல்லோருக்கும் நன்றி. ஒரு தயாரிப்பாளர் இருந்து எப்படி அவர் படத்தை பற்றி பேசி மிகப்பெரிய லெவலில் ஒரு கருத்தை உருவாக்கணுன்றதுக்கு நான் இந்த டாக்டர் அர்ஜுன் சாரை நான் பாராட்டணும். சூப்பராக பேசுகிறீங்க சார். இன்ஃபேக்ட் வந்து உண்மையிலே உங்களுடைய பேஷன், நீங்கள் சொன்னீங்க நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு டாக்டர் அப்படின்னு, அப்படி ஒரு உலகத்தில் நீங்கள் தனியாக வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு டாக்டர்னு சொன்னீங்க. ஆனால் உங்களுக்கு இருக்கிற அந்த உலக புரிதல், நீங்கள் எப்படி நட்பை பற்றி பேசுனதும் எல்லாத்த பற்றியும் நீங்கள் இவ்வளோ அழகாக கவர் பண்ணது பார்க்கும்போது ஒரு சிறப்பான ஒரு பேச்சை நான் பார்த்தேன். வாழ்த்துக்கள் உங்களுக்கு. இந்த படம் மைலாஞ்சி படம் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி அடையணும், உங்களுடைய முயற்சிக்காக வெற்றி அடையணும்.